ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கேந்திரம் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. கேந்திரம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து இதுதான் கேந்திரம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒன்று ரெண்டு கட்டம் விட்டு நாலாவது கட்டம், ரெண்டு கட்டம் விட்டு ஏழாவது கட்டம், ரெண்டு கட்டம் விட்டு பத்தாவது கட்டம். இது இப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு கட்டம் வரும். இந்த இடத்துல இப்படி போட்டிங்கன்னா ஒரு கட்டம் வரும். கரெக்டாக இருக்கா ஒரு கட்டம்? இந்த கட்டமாக வர்றது தான் கேந்திரங்கள். ஒன்று நாலு ஏழு பத்து. அதே மாதிரி இங்கே கட்டம் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு பதினொன்றுக்கு கட்டம் வரும். கரெக்டாக ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படின்னு கட்டம் வரும். அதே போல் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அது கரெக்டாக கட்டத்துலேயே நிற்கிது. இப்படி ஒரு கேந்திரம் வரும். ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு. இது மூணு கேந்திரங்கள் தான் நமக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை சொல்கிறது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இது லக்ன கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றா ஒன்றை வந்து லக்ன கேந்திரம், நாலை வந்து சதுர்த்த கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர்த்த கேந்திரம் அப்படின்னா ஒன்றும் பெருசு இல்லை, நாலாவது நம்பர், நாலாம் நம்பர் தான் சதுர்த்த அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏழாம் நம் ஏழை வந்து சப்தம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் சப்தம கேந்திரத்தில் இருக்கிற கிரகம் உங்களுக்கு இதை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சப்தம கேந்திரம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதோ பெரிய என்னமோ சப்தம கேந்திரம்னு ஏதோ இருக்குது, அதனால் அதில் என்ன அப்படி விஷயம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, ஏழாம் கட்டம். சப்தம கேந்திரம் அப்படின்னா ஏழாவது கட்டம். அதே போல் இதை வந்து கர்ம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் பாவத்தை கர்ம ஸ்தானாதிபதி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது கர்மம். பத்தாம் பாவம் அப்படின்னாலே கர்மஸ்தானம். அப்போ இது பத்தாம் பாவத்தில் கர்ம கேந்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னு சொன்னால் பத்தாம் கட்டத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இதில் இருக்கிற விஷயங்களோ தவிர பத் ப கர்ம கேந்திரம் அப்படின்னா என்னமோ ஏதோ அப்படின்னுலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. சப்தம கேந்திரம் அப்படின்னாலும் ஏழாம் கட்டம், சதுர்த்த கேந்திரம் அப்படின்னா நாலாம் கட்டம், லக்ன கேந்திரம் அப்படின்னா ஒன்றாவது கட்டம். ஒன்றாம் கேந்திரத்துக்கு சப்தமமாக இப்படியும் சொல்லுவாங்க. ஒன்றாம் கேந்திரத்துக்கு சப்தமமாக ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா ஏழாம் கட்டத்தில் கிரகம் நிற்கிது அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். இதை போய் நம்ம ஏதோ பெரிய விஷயமா எடுத்துட்டு எனக்கு கேந்திரத்தில் கிரகம் நிற்கிதான், என் கே எனக்கு கேந்திரத்தில் கிரகம் இல்லையா, அதனால தான் இப்படி பிரச்சனையா அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. ஓகேங்களா? திரிகோணம் கேந்திரம் அப்படிங்கிறது கட்டங்களோட மூணு கட்டங்கள் நாலு கட்டங்கள் அப்படிங்கிறது தான் விஷயம். இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துகிட்டு ஐயோ என் ஜாதகத்தில் கேந்திரத்தில் கிரகம் இல்லை அதனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனையாம்மா அப்படின்னுலாம் இனிமேல் தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஜோதிட மொழி. என்கிட்ட எனக்கு வந்து கமெண்ட்ஸில் ஒருத்தர் போட்டிருந்தாரு, நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க, ஏதோ சமையல் குறிப்பு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு. வேறு எப்படிங்க சொல்லணும் ஜாதகத்தை? அதாவது கொல கொல கொலன்னு வள வள வளன்னு பேசணும். அப்படி தான் நீங்கள்லாம் வந்து ஜாதகத்தை நம்புவீங்களா? சுபத்துவம் பாவத்துவம் அப்படியெல்லாம் சொல்லணும் உங்களுக்கு. அப்படியெல்லாம் சொன்னால் தான் அது ஜாதகம் அப்படின்னு அர்த்தமாக? சாதாரணமாக இது இதுங்க, இது இப்படிங்க, இது இப்படிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது சமையல் குறிப்பு மாதிரி தெரியுதா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சமையல் குறிப்பு மட்டும்தான் பா சமையல் முடிஞ்சதும் நீங்கள் எடுத்ததை டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இவ்வளோ நேரம் சொன்னது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டதும் தெரிஞ்சுக்க முடியும். அதை விட்டுட்டு என்றைக்கோ ஒரு ஜாதகத்தில் என்ன நினச்சேன்னு தெரியாது, அப்புறம் நான் நூறு ஜாதகம் பார்த்துருக்கேன், நான் வந்து அம் ஐநூறு ஜாதகம் பார்த்துருக்கேன், எப்படிங்க பார்க்க முடியும்? ஒரே மாதிரி ஐநூறு ஜாதகம் எங்கேருந்து கிடைக்கும்? ஒரே மாதிரி ஜாதகங்கள் திரும்ப திரும்ப கிடைக்கிறதே பயங்கர கஷ்டம். இவ்வளோ நாளாக இருக்கோம், நாங்கள் அவ்வளோ ஜாதகம் பார்த்து வச்சுருக்கோம், எங்கேயுமே திரும்ப திரும்ப ஒரே மாதிரி ஜாதகங்கள் கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொரு இது இதுவும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதில் நான் ஒரு ஆயிரம் ஜாதகம் நூறு ஜாதகம் பார்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் இதே மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் சும்மா. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரே மாதிரி நூறு ஜாதகம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு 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 விஷயம் மாறி இருக்கும். ஒன்றில் ஒன்றில் குரு இருந்தால் அடுத்த ஜாதகம் ரெண்டில் குரு இருக்கும், அடுத்த ஜாதகத்தில் மூணில் குரு இருக்கும், அதுக்கடுத்த ஜாதகத்தில் நாலில் குரு இருக்கும். அப்படியே ஒரே ஒன்றுலேயே நாலு ஜாதகத்தில் குரு இருந்துச்சு அப்படின்னா அந்த நாலு ஜாதகத்துலேயும் சந்திரன் வேறு வேறு இடத்துல இருக்கும். ஓகேங்களா? ஒரே மாதிரி ஜாதகங்கள்லாம் கிடைக்கிறதுங்கிறது பயங்கர அபூர்வம். ஒரு அஞ்சு ஜாதகம், ஒரு ஏழு எட்டு ஜாதகத்தை ஒரே மாதிரி எடுக்கிறதே நடக்கவே நடக்காத காரியம். வாழ்நாள்லேயே அதை அதுக்கு கஷ்டப்படணும். அதை விட்டுட்டு நான் ஒரே மாதிரி நான் ஐம்பது ஜாதகம் பார்த்துருக்கேன், நூறு ஜாதகம் பார்த்துருக்கேன், அதிலெல்லாம் இப்படி இருந்துச்சு, இதனால இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு ஒரு எந்த பாரம்பரிய இதுபடியும் ஒரே மாதிரி ஜாதகம் எடுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக கஷ்டமான விஷயம். அதுலேயும் அனு இன்னும் நீங்கள் சொல்கிற அத்தனை விஷயங்கள் இருக்குது. கர்ணநாதன் கர்ணநாதன் யோகநாதன் நட்சத்திரநாதன் எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, இவங்களும் இத்தனை பேரும் சேர்ந்து வரணும் இல்லையா அந்த ஜாதகத்தில். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எடுக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது, அந்த கிண்டல் பண்ணுறது அதெல்லாம் பண்ணவே முடியாது உங்களால். ஏன்னா எங்ககிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை அவ்வளோ சிறப்பாகவும் நாங்கள் ஒரு குழுவாக சிறப்பாகவும் செஞ்சிட்ருக்கோம். அதனால் கிண்டல் பண்ணி அமுத்தலாம் அப்படியெல்லாம் சான்ஸே இல்லைங்க. நீங்கள் என்ன வேணால் கிண்டல் பண்ணிகிட்ருங்க, ஆனால் நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அது மாதிரி இந்த மாதிரி அழகு வார்த்தைகள்லாம் எங்களுக்கு தெரியாது. கேந்திரத்தில் இப்படி இருக்குது, சப்தமத்தில் சப்தம கேந்திரத்தில் ஒரு கிரகம் நின்று அந்த கிரகம் திரிகோணத்தை பார்த்துச்சு அப்படின்னெல்லாம் கதையெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது. வெறும் பாயிண்ட் பாயிண்ட்டாக விஷயங்களை தான் எடுத்து சொல்லுவோம். அதுவே உங்களுக்கு தெளிவாக நல்லா புரியும். ஆனால் அந்த மாதிரி சுபத்துவம் பாவத்துவம் அந்த மாதிரி இந்த மாதிரினெல்லாம் சொல்லி புரியாமல் வீடியோ பண்ணுறதை விட க பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லி வீடியோ பண்ணுறது சிறப்பு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.